அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஷ்ஷ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரா வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஆலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகளின் மீதும், குறிப்பாக இங்கு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இறைவனும் இறைவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உபதேசங்களின் அடிப்படையில், இறைவனுடைய கட்டளையின் அடிப்படையில் புனிதமிகு ரமலானுடைய மாதத்தில் நாம் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை இறைவனும் இறை தூதரும் சொன்னார்களோ அந்த அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நம்மால் இயன்ற அளவிற்கு ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளையும் செய்வதற்கு நேரத்தை ஒதுக்கி அதிகமான கவனங்களை செலுத்தி அந்த வணக்க வழிபாடுகளை செய்தவர்களாக இன்றைக்கு நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். மற்ற மற்ற மாதங்களை விட ரமலானுடைய மாதத்தில் கூடுதலான இறையச்சத்தோடு இறை பயத்தோடு நம்முடைய காரியங்களை அமல்களை நாம் அமைத்துக் கொண்டோம் என்றால் அதற்கான ஒரே காரணம் இறைவன் சொன்னான், இறை தூதர் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் என்னுடைய வாழ்வை வாழ்க்கையை நான் அமைத்துக் கொண்டால் இறைவன் என்னுடைய மரணத்திற்கு பிறகு சொர்க்கத்தை தருவான் என்ற எதிர்பார்ப்போடுதான் நம்முடைய காரியங்களை நாம் அமைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தோம். அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், அத்தீஉல்லா வ அத்தீஉர் ரசூல். யார் அல்லாஹிற்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டவர்களாக, தங்களுடைய காதுகளை செவிதாழ்த்தி கேட்டவர்களாக இந்த உலகத்தில் தங்களுடைய வாழ்க்கையை, அமல்களை, வணக்க வழிபாடுகளை, இபாதத்துகளை அமைத்துக் கொள்கிறார்களோ அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்ததற்கு பிறகு அவர்களுக்கான பரிசாக இறைவன் சொல்லி காட்டுகிறான், தஜ்ரிமின் தகுதிகள் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா அபதா. யார் இந்த உலகத்தில் அல்லாஹிற்கும் அவருடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு வாழ்ந்து மரணிக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் சொர்க்கத்தை கொடுப்போம், சொர்க்கத்திலே மாளிகைகளை கொடுப்போம் என்று இறைவன் முன் அறிவிப்பு செய்கிறான். யாருக்கு கொடுப்பான்? அல்லாஹிற்கும் அவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை, வரலாற்றை, படிப்பினைகளை, முன்மாதிரியை எடுத்துக்கொண்டவர்களுக்கு இறைவன் அந்த பரிசை தருவதாக வாக்குறுதி கொடுக்கின்றார். எல்லோரும் அறிந்து வைத்தோம், தெரிந்து கொண்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் அதனுடைய எதிர்பார்ப்பில் நம்முடைய வணக்க வழிபாடுகளை ரமலானுடைய மாதத்திலே அமைத்துக் கொண்டும் மாற்று கருத்து கிடையாது. இன்ன பிற 11 மாதங்கள் இருக்கிறது, நம்முடைய மரணம் வரை நம்முடைய வாழ்வு இருக்கிறது. அந்த வாழ்க்கையில் நாம் எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் நாம் அறிந்து வைத்து அதன் அடிப்படையில் எவ்வாறு ரமலானுடைய மாதத்தில் கவனத்தை செலுத்தி வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடக்கூடியவர்களாக இருந்தோமோ அதே போன்று மற்ற மாதங்களிலும் வணக்க வழிபாடுகளில் தொய்வு ஏற்படுத்திவிடக் கூடாது. இபாதத்துகளில் கவனம் செலுத்தாமல் நாம் இருந்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய மறுமை வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாக அமைந்துவிடும். நம்முடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் வணக்க வழிபாடுகளும் நம்முடைய ஒவ்வொரு இபாதத்துகளும் மறுமையை நோக்கியதாக, மறுமை வெற்றியை நோக்கியதாக, சொர்க்கத்தை நோக்கியதாக மாத்திரம்தான் அமைய வேண்டும்.
அங்கு சொர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் இரண்டு விஷயங்களை சொல்லி காட்டுகிறான். அத்தி உல்லாஹ் அத்தி ரசூல். அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்க, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்க. இதை தாண்டி இறைவன் ஒன்றுமே சொல்லவில்லை. ரெண்டே ரெண்டு விஷயம்தான். நீ முஸ்லிமாக இருந்தால், இறை நம்பிக்கையாளனாக இருந்தால், ஒரு முஃமினாக இருந்தால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படு. குர்ஆன்ல என்ன இருக்கிறதோ அதை செய். ஹதீஸ்ல என்ன இருக்கிறதோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்களோ அதை செய். உன்னால் இயன்ற அளவிற்கு, உன்னால் என்ன முடியுமோ அந்த காரியங்களை இந்த உலகத்தில் நீ அமைத்துக் கொள். அதுதான் உன்னுடைய மறுமை வெற்றியை, மறுமை வாழ்க்கையை மஹ்ஷர் மைதானத்தில் உன்னை சிறந்தவனாக வெற்றியாளனாக எழுப்பும் என்பதை திருமறை குர்ஆனும் நபிகளாருடைய பொன்மொழிகளும் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அந்த அடிப்படையில் நம்முடைய ஒரு மாத கால பயணத்தை சீரும் சிறப்புமாக அல்லாஹுவும் அவருடைய தூதரும் காட்டிய அடிப்படையில் செய்தோமே. இதே போன்று எல்லா நாட்களிலும் நம்முடைய வணக்க வழிபாடுகளை, இபாதத்துகளை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயம். அதே போன்று நம்முடைய அமல்களை, வணக்க வழிபாடுகளை நாம் எவ்வாறு வீரியமாக செய்கிறோமோ, எவ்வாறு கவனம் செலுத்தி செய்கிறோமோ, அதே நேரத்தில் அந்த அமல்களை நாம் பாதுகாத்தும் கொள்ள வேண்டும். செலுத்திவிடக் கூடாது. ஒரு புறம் நன்மையை செஞ்சுட்டு அதை காலி செய்வதற்கான இன்னொரு காரியத்தை இன்னொரு புறம் செய்தால் அது வேஸ்ட். மறுமையில எந்த புண்ணியத்தையும் அது பெற்றுத் தராது என்பதை அடிப்படையாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு புறம் நன்மையான காரியங்களை செய்து கொண்டே வர வேண்டும். இன்னொரு புறம் அதை பாதுகாப்பதற்கான, அந்த அமல்களை இந்த உலகத்தில் அழிந்துவிடக் கூடாது என்பதற்கான கவனத்தையும் செலுத்தி நம்முடைய இபாதத்துகளை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு ஒரே ஒரு வழிதான், நாம் செய்யக்கூடிய அமல்கள், நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் இந்த உலகத்திலே அழிந்துவிடக் கூடாது. மறுமையில எழுப்பப்படும் பொழுது அல்லாஹ் நம்மை எழுப்பி அங்கே மஹ்ஷர் மைதானத்தில் நிப்பாட்டுவானே. அந்த மஹ்ஷர் மைதானத்திலே மீசான் என்று சொல்லக்கூடிய தராசை வைத்திருக்கிறானே, அது நன்மை இலக்கு போடக்கூடிய தராசு ஒண்ணு இருக்குது. தீமை ஒரு பக்கம் வைப்பா, எது அதிகமாக இருக்கிறதோ அதை வைத்து இறைவன் தீர்ப்பளிப்பா. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லி காட்டினாங்க, நம்முடைய நன்மைகள் மாத்திரம் அதிகமாக ஆக்கப்பட்டு நாம் செய்த தீமைகள் பாவங்கள் இந்த உலகத்திலேயே போக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் நம்முடைய காரியங்களை அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டிய அடிப்படையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயம். அதே போன்று நாம் செய்த காரியங்களை, நன்மைகளை நாம் இந்த உலகத்திலே அழித்து விடாமல் தற்காத்து மீசான் தராசில் மிகப்பெரிய அளவிற்கு, மலையளவு அளவிற்கு குவித்து சொர்க்கத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இணை வைத்து விடாதீர்கள். ஒரே ஒரு காரியம்தான், நீ தொழு, நோன்பு வை, ஹஜ்ஜு செய்யி, உம்ரா செய்யி, தான தர்மம் செய்யி, நீ உன்னுடைய சக்காத்துக்களை வாரி வழங்கி நல்ல முறையில மற்றவங்கள்ட்ட பேசக்கூடியவனாக இரு, இணக்கத்தை ஏற்படுத்தி, பெற்றோர்களை பேணு, உறவினர்களை அண்டி வாழு.
ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை பேணி இந்த உலகத்தில் நடந்து கொள். யாரை குரோதமா கருதாத, அன்போடு நடந்துக்க, பாசமா நடந்துக்க, அதுதான் உனக்கு மறுமையில வெற்றியை தரும். அல்லாஹ் இவ்வளவு சொல்லிட்டு சொல்றான், இந்த அமல்கள் எல்லாம், இந்த வணக்க வழிபாடுகள் எல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், மறுமையில எடுத்து காட்டப்பட்டு உனக்கு சொர்க்கத்தை பெற்று தர வேண்டும் என்று சொன்னால், நீ இணை கற்பித்து விடக்கூடாது. ஒரே ஒரு விஷயம்தான், இவ்வளவையும் பாதுகாக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அல்லாஹ் வைக்க வேண்டிய இடத்தில் வேற யாரையும் வச்சிடக்கூடாது. அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய பண்பை, ஆற்றலை யாருக்கும் வைத்துவிடக் கூடாது என்ற எச்சரிக்கையை திருமறை குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்றைக்கு இஸ்லாமியர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் மாற்று மதத்தவருடைய பார்வையில் எவ்வாறு இருக்கிறார்கள் தெரியுமா? இவங்க அல்லாஹ் மட்டும்தான் வணங்குவாங்க, ஒரே இறைவனை மட்டும்தான் வணங்குவாங்க, அவனுக்கு நிகராக யாரை வைக்க மாட்டார்கள் என்று சொல்லி மாற்று மதத்தவர்கள், மாற்று மத அன்பர்கள் இன்றைக்கு கருதும் பொழுது, இன்றைக்கு இஸ்லாத்தில் இருக்கக்கூடியவர்கள், இந்த இஸ்லாத்தை ஏற்றவர்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமாவை முழங்கியவர்கள் இன்றைக்கு அல்லாஹ்வை வைக்க வேண்டிய இடத்தில் அல்லாஹ்வினுடைய ஆற்றலை, பண்பை, மகத்துவத்தை அல்லாஹ்விற்கு மாத்திரம் வைத்து வணங்க வேண்டியவர்கள் இன்றைக்கு இறந்தவங்களுக்கு போய் வைக்கிறாங்களா இல்லையா? செத்தவங்களுக்கு வைக்கிறாங்களா இல்லையா? அவுலியாக்கள், மகான்கள், எங்களுடைய முன்னோர்கள் என்று சொல்லி ஊருக்கு ஊரு, தெருவுக்கு தெரு ஒவ்வொரு பெயரை வைத்துக் கொண்டு தர்காக்களை கட்டிக்கொண்டு இன்றைக்கு ஒரு கூட்டம் அங்கே செல்கிறது. அவர்களுக்கு நாம் சொல்லிக் கொள்கிறோம், திருக்குர்ஆன் சொல்லி காட்டுகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொன்மொழி சொல்லி காட்டுகிறது, நீங்கள் அல்லாஹ் வைக்க வேண்டிய இடத்தில் மற்றவர்களை வைத்தால் அவருடைய ஆற்றலையோ பண்பையோ தன்மையோ ஏதாவது ஒண்ணு நீங்க இறந்தவங்களுக்கு வச்சுட்டீங்க, தர்கா என்ற பெயரில், அவுலியா என்ற பெயரில், மகான் என்ற பெயரில் இறந்தவர்களுக்கு நீங்கள் வைத்து விட்டால் அல்லாஹ்வை மறுத்தவர்களாக நீங்கள் ஆவீர்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி வேஸ்ட், தொழுது வேஸ்ட், நோன்பு வச்சு வேஸ்ட், ஹஜ் செஞ்சு வேஸ்ட், உம்ரா செஞ்சு வேஸ்ட், எந்த அமலும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக அல்லாஹ் தனது திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். 39வது அத்தியாயம் 66வது வசனத்தில் இறைவன் சொல்லி காட்டுகிறான், லயின் அஸ்ரக்த லா யஹ்தபன்ன அமலுக்க வல தகூனன்ன மினல் ஹாசிரீன். நீ இறை கற்பித்தால், நீ அல்லாஹ் வைக்க வேண்டிய இடத்தில் மற்றவர்களை, இறந்தவர்களை அவுலியாக்கள், மகான்கள் என்று சொல்லிக் கொண்டு வைத்தால் நீ செய்த நல்லறம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.
வல தக்கூனன்ன மினல் ஹாசிரீன். நீ செஞ்ச நல்ல அமல்தான், நீ செஞ்ச தொழுகைதான், நீ செஞ்ச நோன்புதான் எல்லாமே அழிக்கப்பட்டுரும், எந்த ஒரு நன்மையும் பெற்று தராது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இணை கற்பித்தால் நீ தொழுவுற, நோன்பு வைக்கல, நோன்பு வைக்கல, இன்ன வேற காரியத்தை செய்யல, அல்லாஹ் இதற்காக இதை காலி பண்ணுவானா? நீ நோன்பு வைக்கல தொழுகை ஏத்துக்க மாட்டேன், நீ தொழுதிருக்கிற நோன்பு வைக்கல தொழுகை ஏத்துக்க மாட்டேன், அல்லாஹ் சொல்லல. அப்படி அந்தந்த அமல்கள் அந்தந்த நன்மைகளை பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கும், எதையும் எதையும் காலி செய்யாது. ஆனால் நீ இணை கற்பித்து விட்டால், அல்லாஹ்விற்கு துரோகம் செய்து விட்டால், அல்லாஹ் வைக்க வேண்டிய இடத்தில் அவுலியாக்கள் மகான்கள் என்று சொல்லிக்கொண்டு தர்காக்களை கட்டி வைத்துக் கொண்டு இன்றைக்கு விழாக்கள் உருசுகள் நடத்தி கொண்டிருக்கிறார்களே, இது போன்ற காரியங்களில் உன்னை நீ அறிமுகப்படுத்திக் கொண்டால், கலந்து கொண்டால், நீ ஒரு மாசம் நோன்பு வச்சிய மண்ணா போச்சுன்னு அர்த்தம். பகல்ல ஒரு மாத காலம் 30 நாள் பசியோடு பட்டினியோடு தாகத்தோடு வெயிலிலோ வேர்வையிலோ நீ கஷ்டப்பட்டு வச்ச நோன்பு எந்த ஒரு நன்மை பெற்று தராது. இரவெல்லாம் நின்று தொழுதிய அல்லாஹ்விடத்தில் எடுத்துக்கொள்ளப்படாது. எப்போது நீ இணை கற்பித்து விட்டால் என்று அல்லாஹ் தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறானே. இந்த விஷயத்தில் நாம் கண்ணும் கருத்துமா இருக்கணும். நம்முடைய அமல்களை நாம் பாதுகாக்கக்கூடியவர்களா இருக்கணும். நம்ம செஞ்ச அமலு எந்த ஒரு நேரத்திலும் வீணா போயிடக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், இந்த தர்கா வழிபாட்டை செய்கிறார்களே, இறந்தவர்களை அடக்கம் செய்து அந்த அடக்க ஸ்தலத்தை வணக்க ஸ்தலமாக மாற்றி கூடு கந்தூரி உருஸ் என்ற பெயரில் இன்றைக்கு ஊர்வலம் நடத்தி கொண்டு, குத்தாட்டம் போட்டுக் கொண்டு, மேளந்தாளம் தட்டி கொண்டு இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறார்களே, இது யாருடைய கலாச்சாரம் தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னாங்களே, அவங்களுடைய கலாச்சாரமா? நான் அல்லாஹ்வை தான் வணங்குறேன், அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டு இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவர்களுடைய கலாச்சாரமா? கிடையாது. இன்னைக்கு ஒருத்தவங்க மாற்று மத கலாச்சாரத்தை செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா நம்ம என்ன செய்வோம்? என்னடா இப்படி செஞ்சுட்டு வந்து நிக்கிற, இது மாற்று மத கலாச்சாரமாச்ச, ஒரு முஸ்லிமுடைய அடையாளம் இல்லையே என்று சின்ன விஷயத்துக்கு கூட பொங்கக்கூடியவர்கள் பொங்கணும், தப்பு கிடையாது. அதற்கு கூட எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய நாம் அதே நேரத்தில் இறைவனை வைக்க வேண்டிய இடத்தில் இறைவனை மாத்திரம் வையுங்கள் என்று திருமறை குர்ஆன் சொல்லி காட்டியது அந்த அடிப்படையில் வைக்கிறோமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் வைத்துக் கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். இது அல்லாஹ்வுடைய சாபத்தை தான் பெற்று தரும். யார் தர்கா வழிபாட்டை, கந்தூரி விழாக்களை, உருஸ் விழாக்களை இன்றைக்கு முத்துப்பேட்டையில நடத்துறாங்க, நான் போய் கலந்துக்குவேன், யாருக்கு தெரியாம யாரும் பார்க்காம நான் போய் கலந்துக்குவேன் என்று நாம் இருந்தோம் என்று சொன்னால், நாம் திட்டவட்டமாக இறைவனை மறுத்து விட்டோம். திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. இன்னொருபடி மேல் போய் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லி காட்டினார்கள், லா அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்று தரும். தொழுதா அல்லாஹ்வுடைய பரக்கத்து, நோன்பு வச்சா அல்லாஹ்வுடைய பரக்கத்து, நீ தர்மம் செஞ்சா அல்லாஹ்வுடைய பரக்கத்து, நீ அல்லாஹ் வைக்க வேண்டிய இடத்துல தர்காவை கட்டிக்கொண்டு அங்கே உருஸ் என்ற பெயரில், விழா என்ற பெயரில், ஊர்வலம் என்ற பெயரில் நீ நடத்தினால் லா அல்லாஹ்வுடைய சாபத்தை தான் பெறுவீர்கள் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இத்தகது ஒவ்வொரு அன்பியாகி மசாஜிதா, யூதர்களும் கிறிஸ்தவர்களுடைய வேலைதான் இந்த தர்கா வழிபாடு. முஸ்லிம் இப்படி செய்ய மாட்டான், ஒரு இஸ்லாமிய இப்படி செய்ய மாட்டான், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவன், அல்லாஹ்வின் தூதரை ஏற்றுக்கொண்டவன் இப்படி செய்ய மாட்டான் என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லி இருக்கும் பொழுது நான் போய் தர்கா வழிபாட்டை ஆதரிப்பேன், கலந்துக்குவேன், உருசு எடுப்பேன், அங்க அடிக்கக்கூடிய மேலதாளங்களுக்கு நானும் குத்தாட்டம் போடுவேன்னு போய் கலந்துகிட்டா நாம் ஒரு முஸ்லிம் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா நல்லாஹுல் இத்தஹது குபூர் அன்பியாஹி மசாஜிதா. அவர்கள் யூதர்கள், கிறிஸ்துவர்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. முஸ்லிம்ங்கிறதுனாலதான் இந்த தெருவில் நம்ம எல்லாரும் நின்று தொழுது கொண்டிருக்கிறோம். வெவ்வேறு பகுதியில தொழுகைகள் நடந்து கொண்டிருக்கிறது முஸ்லிம் என்ற காரணத்தினால். ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, தொழுகிறோம், தர்கா வழிபாடு நடக்கிறது, உருஸ் விழா நடக்கிறது. இது அல்லாஹ் சொன்னானா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா? மீறி செய்கிறார்கள் என்று சொன்னால் இது யூதருடைய கலாச்சாரம், கிறிஸ்தவருடைய கலாச்சாரம் என்பதை நாம் புரிந்து கொண்டு நம்முடைய அமல்களை நாம் சிதைத்து விட வேண்டாம். வருஷ வருஷம் என்னத்தை தான் எடுத்து சொன்னாலும் இந்த மார்க்க பிரச்சாரங்கள், திருக்குர்ஆனுடைய உபதேசங்கள், நபிகளாருடைய பொன்மொழிகள் என்னத்தை தான் எடுத்து வைக்கப்பட்டாலும் பல்வேறு காரணங்களை சொல்லி இந்த நிகழ்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய சாபத்தை தான் பெற்றுத்தரும். ஒரு நாள் நாம் மரணிக்க இருக்கின்றோம், மறந்துவிடக் கூடாது. குல்லு நப்சி தாயிக்கத்தில் மவுத், நாம் ஒவ்வொரு மரணத்தை சுவைத்தே தீர்வோம். தொழுதவர்களாக இருந்த நேரத்தில் மரணித்தால் அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான். நோன்பு வச்ச நேரத்தில் மரணிச்சா அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான். இந்த வீணா போன காரியத்தில், தர்கா வழிபாட்டில் ஈடுபட்டு மௌத்து வந்து விட்டால் நேரடியா நரகத்தை தான் அது பெற்று தரும், மன்னிப்பே கிடையாது. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒருத்தவன் முஸ்லிமா இருந்து இன்ன பிற பாவங்களை செய்கிறான், அல்லாஹ் தான் நாடினால் மன்னிப்பான், தான் நாடினால் தண்டித்து பிறகு சொர்க்கத்தை கொடுப்பான். ஆனா அல்லாஹ்வுக்கு இணை கற்பித்து விட்டால், அல்லாஹ்விற்கு துரோகம் செய்து விட்டால் மன்னிப்பே கிடையாது, நிரந்தர நரகம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறானே. இதற்கு நாம் பயந்தவர்களாக தர்கா வழிபாட்டை தூக்கி எறிந்து அதனுடைய சாயல் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாமல் இஸ்லாம் என்ன சொன்னதோ, அல்லாஹ்வின் தூதரவர்கள் என்ன சொன்னார்களோ அந்த அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கக்கூடியவர்களாக வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.